நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடரை வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க நம்ம எழில் அப்படின்னு தாங்க சொன்னோம். கடைசியில் வந்து காளியம்மன் வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே சுடரை வந்து எழில் வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கே மனசு உறுத்துதில்ல, நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கே மனசு உறுத்துனதுனால தானே நீ வந்து வீட்டை விட்டு வெளியில் போன, இப்போ எந்த காரணத்துக்காக எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு திருப்பியும் வீட்டுக்குள்ளே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சார் கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதியாக அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்களால வந்து ஒன்றுமே பேச முடியல, நம்ம சுடரால் அமைதியாகவே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா எழில் நீ பேசுகிறது வந்து ரொம்ப தப்புப்பா, நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை வந்து வெளியில் போக சொல்லக்கூடாது, நம்ம வீட்டோட நடைமுறை உனக்கு தெரியுமா தெரியாதா, அதுவும் இந்த பொண்ணு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மருமகளாக வந்திருக்கா, அப்படிப்பட்டவளை வந்து நீ வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறது சரியில்லை. அம்மா நீங்கள் ஒன்றும் பேசாதீங்கம்மா, உங்களுக்கு இதை பற்றி தெரியாது, இவ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இவளை முதல்ல வெளியில் அனுப்புங்க, இவ இருக்கிறது ஆல்ரெடி வந்து யாருக்குமே பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தானே இவ வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கா, இப்போ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு திருப்பி வந்திருக்கா, இப்போயும் அவள் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கலை, வெளியே போக சொல்லுங்கப்பா, வெளியே போக சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, இனிமேல் வந்து சுடர் அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிற உரிமை வந்து யாருக்குமே கிடையாது. ஏப்பா நம்ம வீட்டில் எதுவும் பிரச்சனைனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குலதெய்வம் காளியம்மன் கோயிலுக்கு போய் தான் நம்ம குறி கேட்போம், அந்த காளியம்மனே நம்ம என்ன சொல்லுதோ அதை தானே செய்வோம். அது மாதிரி இந்த விஷயத்துலையும் நம்ம குலதெய்வம் காளியம்மன் கோயிலில் போய் குறி கேட்குறதாம்மா சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா இந்த விஷயத்துக்கு நான் வந்து ஒத்துக்கிறேன், காளியம்மன் கோயிலில் போய் நம்ம குறி கேட்போம், இந்த சுடர் விஷயத்தில் சுடர் வந்து இங்கே இருக்கணுமா இல்லைன்னா வீட்டை விட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறி கேட்போம். அதில் வந்து காளியம்மன் வந்து இருக்க சொன்னால் இருக்க வைப்பேன், சப்போஸ் காளியம்மனுக்கு காளியம்மனில் வந்து போக சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக யாருமே அதை நீங்கள் தடுக்கக்கூடாது, நான் வந்து வெளியில் அனுப்பிடுவேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நாங்களும் கட்டுப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து அந்த காளியம்மன் கோயிலை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே குறி சொல்கிற மாதிரி ஒரு பெரிய வயசான லேடி தான் காட்டுறாங்க. ஆள் வந்து பயங்கரமான டெரர் பீஸாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தைக்கு வந்து ஒருத்தன் பெரியவனாக இருக்கான். அவன் வந்து அவர் அவங்களோட கழுத்தில் வந்து தாலியை கட்டிட்டாங்க. உடனே வந்து சாட்டையை அடித்து அந்த பையனை அடித்து துவைச்சி தாலியை கழட்டி போடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அம்மா, நான் வந்து தாலி கட்டியிருக்கேன், அவளோட விருப்பத்தோடு தான் தாலி கட்டியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா விருப்பத்தோட தாலி கட்டியிருக்க, என்ன இருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளை, அதுவும் அந்த பொண்ணு வந்து படிக்கிற காலத்தில் அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கே, நீ எல்லாம் சரியாக இருக்க மாட்டே, ஏம்மா அந்த தாலியை கழட்டி இந்த செம்பில் போடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி செம்பில் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, இனிமேல் வந்து இந்த பிள்ளை இந்த பிள்ளையை தேடி இந்த ஊர் பக்கமோ அந்த பிள்ளை பின்னாடியோ அலையவே கூடாது, அப்படி ஏதாவது ஒன்று இந்த பிள்ளை பின்னாடி பார்த்தேன்னு வச்சுக்கோமே அந்த இடத்த உன்னை தோலை உரித்து தொங்க விட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டி வந்து விரட்டுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த பையன் இருக்கான்ல, அவன் வந்து அவன் பையன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஏஜ் ஆன ஆள் மாதிரி தான் காட்டுறாங்க. அவன் வந்து அந்த இடத்த விட்டு பயந்து தெரிச்சு ஓடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிஸ் ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.